நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சிய வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னென்னா, அனைத்து இஸ்லாமிய நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் நட்புகளுக்கும் எனது மனமார்ந்த ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இஸ்லாமிய கோட்பாடுகளில் முக்கியமான கோட்பாடு, எனக்கு மிகவும் பிடித்த கோட்பாடு. அந்த கோட்பாடை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மன சந்தோஷமாயிருச்சு. எல்லா மதங்களும் அதை தான் மெயின் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. இஸ்லாம் மதத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? குர்ஆனில் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? தாய் தகப்பனை பெற்ற தாய் தகப்பனை எவர் ஒருவர் நன்றாக மனமாற மனம் குளிர அவங்களுக்கு நல்லா சாப்பாடு போட்டு அவங்களோடையே வச்சு நல்லா பார்த்துக்கிறாங்களோ அவங்க வந்து ஒரு நாளைக்கு 1000 முறை தொழுகை பண்ணுறதுக்கு சமமாக அந்த அளவு சொல்லியிருக்கு. நீ வந்து எத்தனை முறை தொழுகை பண்ணினாலும் சரி, தொழுகை பண்ணாட்டியும் சரி, நீ வந்து உன்னோட அம்மா அப்பாவை நீ கவனிச்சுக்கிட்டாலே உன்னுடைய புண்ணிய கணக்கு அங்கே பிரபஞ்சத்துக்கு போய் சேர்ந்துடும், அல்லாட்ட போய் சேர்ந்துடும். நீ மிகப்பெரிய புண்ணியவானாக மாற்றப்படுவாயின்னு சொல்லி இஸ்லாமிய நூல்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்து சமயத்தையும் சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி தான் கிறிஸ்தவ சமயத்தையும் சொல்லியிருக்காங்க. இப்போ யாருக்கு முதல் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? பெற்ற தாய் தகப்பனுக்கு தான் எல்லா இடத்துலையும் முதல் முன்னுரிமை. அவங்கள யார் நல்லா கவனிச்சுக்கிறாங்களோ வாழ்க்கையில் மிக முக்கியமான மிக உயர்ந்த இடத்துக்கு போயிடுவோம். அந்த அளவுக்கு மிக மகத்துவமான சக்தி பெற்ற தாய் தந்தையர் தான். அதனால் அனைத்து இஸ்லாமிய நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.